பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையில் மோதல் போக்கு தொடர்ந்து வருகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே இருக்கும் நிலையில் பாமகவில் நிலவி வரும் பிரச்சினை அந்த கட்சிக்கு பின்னடைவை உருவாக்கும் என்று பார்க்கப்படுகிறது. இதனிடையே பாமக எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் பாமக கூட்டணி அமைத்து போட்டியிட்ட நிலையில் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகியிருக்கிறது. இந்த கூட்டணியில் பாமகவை இணைக்க பாஜக முயன்று வருகிறது. ஏற்கனவே ஆடிட்டர் குருமூர்த்தி பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். ஆனால் ராமதாஸ் இதுவரை கூட்டணி குறித்த முடிவுகளை எடுக்கவில்லை. கடந்த முறை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்த போதும் எந்த சந்திப்பும் நடக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் சென்னைக்கு அமித்ஷா வருவதற்கு ஒரு நாள் முன்பாக தான் பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணியை நீக்குவதாக ராமதாஸ் அறிவிப்பை வெளியிட்டார். தற்போது கடைசி மூச்சு இருக்கும் வரை பாமகவின் தலைவர் நானே என்றும் ராமதாஸ் கூறி வருகிறார். இன்று செய்தியாளர்களை சந்தித்து ராமதாஸ் பேசுகையில், கருணாநிதி பாணியில் பாமகவின் தலைவராக இறுதி மூச்சு வரை நான் தான் செயல்படுவேன். ஸ்டாலின் பாணியில் அன்புமணி செயல் தலைவராக செயல்பட வேண்டும். கருணாநிதி தலைவராக இருந்தபோது ஸ்டாலின் தரப்பில் இருந்தும் ஒரு முணுமுணுப்பு கூட வரவில்லை என்று கூறியிருக்கிறார். முதல்வர் ஸ்டாலினை ராமதாஸ் நேரடியாக பாராட்டியதாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வன்னியர் சங்க மாநாட்டில் அன்புமணி திமுகவை ஆவேசமாக விமர்சித்த நிலையில் ராமதாஸ் மென்மையாக தம்பி ஸ்டாலின் என்று பேச்சை தொடங்கினார். இது பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தது. தற்போது இரண்டாவது முறையாக ஸ்டாலினை பாராட்டி பேசியிருப்பது பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாஜக கூட்டணிக்கு சென்றதில் ராமதாஸ்க்கு விருப்பமில்லை. இதனால் திமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று ராமதாஸ் விரும்புவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இதனால் ஸ்டாலினை பாராட்டுவதற்கு கூட்டணி கணக்குதான் காரணமா என்ற விவாதம் நடந்து வருகிறது. ஏற்கனவே திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் மூலமாக பாமக பேசி வருவதாக தகவல் வெளியாகியது. தற்போது ராமதாசும் திமுக மீது மென்மையான போக்கை கடைபிடித்து வருவதும் கூட்டணி எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தியிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.